வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery, the legend new Saravana stores, பிரம்மாண்டமாய் பாடி.
கழகத்துடைய பொதுச் செயலாளர் தமிழினத்தின் காவலர் அன்பு தலைவர் vaiko அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற துணை பொதுச் செயலாளர் AK மணி அவர்களே, வரவேற்பு நிலையில் இருக்கின்ற அண்ணன் சு ஜீவன் அவர்களே, தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற மறுமலர்ச்சி தோழால் முன்னணியுடைய பொதுச் செயலாளர் அன்பிற்கினிய அண்ணன் ஆவடி அந்திரிதாஸ் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அண்ணன் வந்தியத்தேவன் அவர்களே, சகோதரர் மணிவேந்தன் அவர்களே, பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற தலைமை கழகத்தின் நிர்வாகிகளே, தலைநகரத்தின் மாவட்ட கழகத்துடைய தளபதிகளே, பெருந்திரளாக பங்கேற்றிருக்கின்ற அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, தலைவரின் உரை கேட்பதற்காக வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த இனிய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். தலைவர் vaiko அவர்கள் போராட்டத்தை முன்னெடுக்கிறார் என்று சொன்னால் அது இறுதி வெற்றி பெறுகின்ற வரையிலும் அந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்வார் என்பது அவருடைய சிறப்பு. எனவே ஆளுநர் rn ரவிக்கு கடைசி மணியை, கடைசி எச்சரிக்கை மணியை தலைநகர் சென்னையில் தலைவர் vaiko அவர்கள் அடித்திருக்கிறார். எனவே ஆளுநர் ரவி தன்னுடைய சேட்டையை மூட்டை கட்டி கொண்டு அவர் ஊருக்கு திரும்புவதுதான் அவருக்கு மரியாதை என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற சார்பில் தலைநகர் சென்னை மட்டுமல்லாமல் 3 மண்டலங்களாக இந்த அறப்போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. தலைவரின் தலைமையில் சென்னையிலும், மாடக்கூடல் மதுரையில் கண்ணகி நீதி கேட்ட அந்த மண்ணில் கழகத்துடைய முதன்மை செயலாளர் திருச்சி நாடாளுமன்றத்துடைய பெருமைக்குரிய உறுப்பினர் சகோதரர் துரை vaiko தலைமையில் மாடக்கூடல் மதுரையிலும், கொங்கு மண்டலத்தில் கழகத்துடைய அவைத்தலைவர் அண்ணன் ஆடிட்டர் அர்ஜுன் ராஜ் அவருடைய தலைமையிலும் இந்த அறப்போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. பொருளாளர் அண்ணன் செந்தில் உள்ளிட்டோர் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆக வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்கின்ற போராட்டத்தை முன்னிறுத்தி கழகம் நடத்துகின்ற இந்த போராட்டம் இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு ஆதரவாக, ஒரு ஆறுதலாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. இஸ்லாமியர்களை உதட்டால் அல்ல உள்ளத்தால் நேசிக்கின்ற ஒப்பற்ற தலைவர் அன்பு தலைவர் vaiko என்பதை இஸ்லாமியர்கள் தலைவர் vaiko அவர்களை உறவு முறை சொல்லி அழைப்பதன் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். தமிழ்நாட்டிலே இருக்கின்ற தலைவர்களில் இஸ்லாமியர்கள் தங்களுடைய குடும்ப பாச உணர்வுடன் மாமா என்ற உரிமையுடன் அழைக்கின்ற ஒரே தலைவராக நம்முடைய அன்பு தலைவர் vaiko மட்டும்தான் இருக்கிறார்.
அந்த தலைவர் உங்களுக்காக தொடர்ந்து களத்தில் நின்று போராடி கொண்டிருப்பவர். ஒரு அச்சமும் பீதியும் கலந்திருக்கிறது. காரணம், பாஜக கூட்டத்தை, RSS கூட்டத்தை நாம் எளிதாக எடை போட்டு விடக் கூடாது. பாபர் மசூதி இடிப்பதற்கு இப்படிதான் அவர்கள் முதல் துவக்கமாக சில காரணங்களை சொல்லி வீதிக்கு வந்தார்கள். அது ஒரு நாளை அடங்கிவிடும், இரண்டாம் நாள் அடங்கிவிடும் என்று நாம் காத்திருந்தோம். ஆனால் அந்த தீயை மிகப்பெரிய அளவிற்கு பற்ற வைத்து இறுதியாக பாபர் மசூதி இடிக்கின்ற வரையிலும் அந்த போராட்டத்தை முன்னகர்த்தி இடித்து தகர்த்து விட்டார்கள் என்பது செய்தி. அதே போலதான் காஷ்மீரில் சிறப்பு சட்டத்தை ரத்து செய்ய போகிறோம் என்று 1950 பேசிய அந்த பேச்சு எத்தனை ஆண்டுகள் கழித்து, அரை நூற்றாண்டுகள் கழித்து தான் அந்த தங்களுடைய சித்தாந்தத்திற்கு வெற்றி பெறுகின்ற விதத்தில் காஷ்மீரின் சிறப்பு தகுதியை நீக்கினார்கள் என்பது செய்தி. இப்பொழுது அதே போன்றுதான் அவுரங்கசீப்புடைய கல்லறை இடிக்கப் போகிறோம், அதே போன்று மதுராவில் இருக்கின்ற பள்ளிவாசலை இடிக்கப் போகிறோம் என்று வீதிக்கு வந்திருக்கிறார். ஏறக்குறைய உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் 200 இஸ்லாமிய தொழுகை இடங்கள் குறிவைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது வக்பு திருத்த சட்டத்தின் மூலமாக இஸ்லாமியுடைய சொத்துக்களை பறித்து விடலாம் என்று மனப்பால் குடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம், நாடு விடுதலை பெற்ற போது பாகிஸ்தான் ஒரு நாளுக்கு முன்பாக பிரிவினை அடைவதற்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய இரத்த களரியை இந்தியா சந்தித்தது. அப்பொழுது இதே கூட்டம்தான் இஸ்லாமியுடைய சொத்துக்களை குறிவைத்து அதை அபகரித்தார்கள் என்பது நாடறிந்த உண்மை. கோடிக்கணக்கான சொத்துக்களை அப்பொழுது பிடுங்கிக் கொண்டார்கள். அதன் மூலமாக எதிரியுடைய சொத்து என்று சொல்லப்பட்ட அந்நிய ஆக்ட் என்ற முறையில் அந்த சொத்துக்களை பறிமுதல் செய்து கொண்டார்கள் என்பது செய்தி. அதற்கு முன்பாக மீண்டும் ஒரு அரங்கேற்றத்தை மோடி தலைமையிலான மதவாத பாசிச பாஜக கூட்டம் ஆட்சியில் இருக்கின்ற போது மீண்டும் குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்த போது இதே திட்டங்கள் வகுக்கப்பட்டது. இஸ்லாமிய சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும் என்ற உணர்வை அவர்கள் அன்றைக்கு விதைத்தார். கொரோனா பெருந்தொற்று அதற்கு பெருந்தடையாக இருந்தது. இன்றைக்கு அதே நிலைமைதான் மீண்டும் களத்துக்கு வந்திருக்கிறார்கள். இந்தியாவில் மூன்றாவது பெரிய சொத்துக்கள் எது என்று கேட்டால் அது வக்பு சொத்துக்கள் தான். வக்பு என்று சொன்னால் ஆண்டவனுக்காக எழுதி வைக்கப்பட்ட சொத்து. அந்த சொத்தை பராமரித்து அந்த சொத்தின் மூலமாக வருகின்ற வருமானத்தை இறைப்பணிக்கும் இறை மக்களுக்கும் செலவு செய்திட வேண்டும் என்பதுதான் வக்புடைய முழு சாரமாக இருக்கிறது. ஆக வக்பு என்கின்ற அந்த சட்டம், அந்த சொத்துக்கள் யாரும் பெயர் மாற்றம் செய்துவிட முடியாது, யாரும் அது உரிமை கோர முடியாது. அந்த சொத்துக்கு முழுவதற்கானவர் ஒரே ஆனவர் அவர் அல்லாஹ் என்பதை இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அல்லாவின் சொத்தை, ஆண்டவன் சொத்தை பறிமுதல் செய்ய நினைக்கின்ற மோடி கூட்டத்திற்கு ஒன்றுதான், சிவன் சொத்து குலநாசம் என்பதை போன்று இஸ்லாமிய வக்பு சட்டத்தின் சொத்துக்களும் உங்களுக்கு குலநாசத்தை தரும் என்ற எச்சரிக்கை செய்ய விரும்புகிறேன். இதோ தலைவர் vaiko அவர்கள் வீதிக்கு வந்து போராடுகின்றார். நாடாளுமன்றத்தில் அறைகூவல் விடுத்த அந்த தலைவர் எப்படி இஸ்லாமியர்கள் தாக்கப்பட்ட போது சிறுபான்மையர் எப்படி மதிக்கப்பட வேண்டும் என்பதை நாடாளுமன்றத்தில் சொன்னார். ஒரு பெரிய யானை கீழே விழுகின்ற போது எப்பேற்பட்ட அதிர்வுகள் ஏற்படுமோ, அந்த யானை ஏன் விழுகிறது என்று சொன்னால் அவ்வளவு பெரிய உருவத்திற்கு கண் சிறியதாக இருக்கும். அந்த சிறிய கண்ணுக்கு ஏதாவது ஊறு ஏற்படுமேயானால் அந்த மிகப்பெரிய உருவம் கீழே விழுந்து மிகப்பெரிய அதிர்வலை உருவாக்கும். இந்தியாவில் யானை இந்தியா என்று சொன்னால் அந்த யானையின் கண்கள் தான் சிறுபான்மையினர் இஸ்லாமியர்கள் என்பதை பாராளுமன்றத்தில் முரசறிந்த தலைவர் vaiko அவர்கள் உரை நிகழ்த்த காத்திருக்கிறார். அவருடைய உரைக்கு இடம் தந்து இடம் சார்கின்றேன். நன்றி, வணக்கம்.